من ربك الله ما دينك الاسلام ما كتابك الله ليتوب محمد ومن من أمتي يأتون يوم القيامة بحسنات أمثال جبال تهامة بيضاء فيجع فيجعله الله عز وجل هباء من நாளை மறுமையிலே ஒரு அடியான் வருவான் என்னுடைய சமூகத்தில் இருந்து திகாடைய மலைகள் அளவு நன்மைகள் எல்லாம் தூசிகளாக பறக்க விடப்படும் அல்லாவுடைய தூதரே அவருடைய தன்மையை சொல்லுங்கள் சொன்னார்கள் அவர்கள் எம்மை சார்ந்தவர்கள் தான் உங்களை சார்ந்தவர்கள் தான் அம்மா இன்னகுதூன் உங்களை சார்ந்தவர்கள் உங்கள் சகோதரர்கள் எடுத்துக்கொள்வீர்களோ அது போன்று அவர்களும் எடுத்துக் கொள்வார்கள் தொழுகையாளிகளா ஆம் தொழுகையாள அதுவும் எப்படிப்பட்ட தொழுகையாளிகள் இரவிலே நின்று அல்லாவிற்கு முன்டைய அமல்கள் நாளை மறுமையிலே தூசியாக பறக்க விடப்படும் ஏன் என்ன நஷ்டம் இரவில் நின்று அல்லாஹுவை வணங்குகிறான் மக்கள் எல்லாம் உறங்கி செய்தாலும் இவனுடைய அமல்கள் அளிக்கப்படுகிறது அந்த கூட்டம் என்ன தெரியுமா என்ன செய்வார்கள் தெரியுமா வெளிப்படையான வாழ்க்கையில் அல்லாஹுவை பயப்படுவார்கள் எங்கே பயப்படுவார்கள் தொழுகையிலே அல்ல பயப்படுவார்கள் இடத்தில் பேசும் பொழுது அல்லாவை பயந்தவர் போலவே பேசுவார் அவரை பார்த்தால் அல்லாவுடைய அச்சம் இருப்பது போன்றே தோன்றும் ஆனால் அவருக்கு தனிமையின் அறை கிடைத்து விட்டால் கதவுகளும் ஜன்னல்களும் அடைக்கப்பட்டு விட்டால் அல்லா தடுத்த காரியங்களை சர்வ சாதாரணமாக செய்வார் அல்லா தடுத்து

யார் கோபப்பட்டாலும் யார் ரோஷப்பட்டாலும் அவனுடைய கதை முடிந்தது ஏன் ஒரு தாய் இருக்கும் பொழுது அது போன்ற மானக்கீடான செயல்களையோ அது போன்ற காட்சிகளையோ பார்க்க மாட்டான் தந்தை இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான் சகோதரன் இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான் உறவினர்கள் இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான் நண்பன் இருக்கும் பொழுது பார்க்க மாட்டான் ஒன்றும் அறியாத ஒரு குழந்தை இருக்கும் பொழுது கூட பார்க்க மாட்டான் வலா கூல மூன்று பேர் நான்கு பேர் இருந்தால் ஐந்தாம் அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான் குறைவாகவோ கூடுதலாகவோ எவ்வளவு எண்ணிக்கையில் இருந்தாலும் அல்லாஹ் அவர்களோடுதான் இருக்கிறான் ஒரு தாய்க்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை ஒரு தந்தைக்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை ஒரு குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய வெட்க உணர்வை உங்களை படைத்த ரப்புக்கு நீங்கள் கொடுக்கவில்லை என்றால் நீங்கள் தொழுகையாளிகளாக இருந்தாலும் நீங்கள் நன்மையான அமல்களிலே போட்டி போட்டார்கள் இரவு வணக்கத்தை செய்தாலும் சரி அந்த அமல்கள் நாளை வறுமையிலே அழிக்கப்பட்டுவிடும் ஏன் ஒருவன் அல்லா என்னை பார்க்கவில்லை என்று கூறினால் அவன் யார் யார் அவன் யார் அவன் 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 ஆனால் தெரியும் அல்லா என்னை பார்க்கிறான் அவன் சுத்தத்தை தான் விரும்புகிறான் தூய்மையை தான் விரும்புகிறான் மானுக்கீடான செயல்களையோ அருவருக்கத்தக்க காரியங்களையோ அவன் விரும்ப மாட்டான் என்று தெரிந்தும் வெளியிலே வேஷம் போட்டுக்கொண்டு வெளிப்படையான வாழ்க்கையில் அல்லாவை அஞ்சிக் கொண்டு தனிமையில் அல்லாவுடைய சட்டத்தை எந்த பயமும் இல்லாமல் மீறினால் பொறுத்துக் கொண்டிருக்க மாட்டான் இவனுடைய அமல்களும் நாளை மறுமையிலே தூசியாக பறக்கவிடப்படும் என் அன்பின் இஸ்லாமிய உறவுகளே அனைத்து விதமான இஸ்லாமிய காணொலிகளையும் பார்வையில் தீனுல் இஸ்லாம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இன்றே இணைந்திடுங்கள்